Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Saranya. Welcome to Tamil Traders Zone channel. இந்த வீடியோல நாம பார்க்க போறது, ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா முதலீடு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்ப நாம கடன் இல்லாத ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது சரியா? அப்படி கடன் இல்லாத பங்குகளை முதலீடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா கடன் இல்லாத பங்குகள் அப்படின்னு எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இதுக்கு தான் நம்ம ஆன்சர் பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ட்ரேடர்ஸ் ஜோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்ல அவசியமா ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டுடைய நிறைய முக்கியமான லேட்டஸ்ட் நியூஸஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேனல்ல பேசிக்கா வந்துட்டே இருக்கு. ஸோ நெவர் எவர் மிஸ். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. அப்புறம் நீங்க இன்னும் நம்ம பிரான்ச்ல ஃப்ரீ டிமாட் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணலன்னா இன்னைக்கே உங்க ஃப்ரீ டிமாட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் brokerage 0.01% or 20 per lot. எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த பிளான் எடுத்துக்கலாம். அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. ஆஸ் அ பிகினர் உங்களுக்கு எப்படி வந்து டிமாட் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா how to place order அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் சம்பந்தமா மார்க்கெட் ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கிளியரா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னொரு விஷயம், நம்ம பிரான்ச்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ற எல்லாருக்குமே டெய்லி டெய்லி வந்து லைவ் மார்க்கெட்ல வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ லைவ் மார்க்கெட்ல ஃப்ரீயா எஜுகேட் பண்றோம். ஸோ அது மூலமா உங்களால ஈஸியா உங்களுடைய நேம் உங்களுடைய ஓன் ட்ரேடை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மார்க்கெட் பத்தி ப்ராப்பரா தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஓன் ட்ரேடை ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கே உங்க டிமாட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டு யூசர் ஐடி கொடுங்க. நம்ம குரூப்ல ஆட் பண்ணி every week free demo classes every day நடக்கிற லைவ் கிளாஸஸ்லயும் ஆட் பண்ணிடுறோம். சரி, டெப்ட் ஃப்ரீ ஸ்டாக்ஸ்னா என்ன? ஒரு நிறுவனத்துல நீங்க முதலீடு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக்கோட கடன் எவ்வளவு இருக்குன்னு தெரியணும். இதை நீங்க எங்க வேணாலும் போய் செக் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு ஸ்கிரீனர் அப்படிங்கிற ஆப்பை ரெஃபர் பண்ணுவேன். Because இது ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆப். இதுல பாரோயிங்ல கடன் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்துக்கலாம். ஸோ கடன் இல்லாத நிறுவனம் அப்படின்னா இந்த இடத்துல கடன் ரொம்ப கம்மியா 100 crores 0 அப்படிதான் இருக்கும். அதே வந்து கடன் இருக்கு, ரிசர்வ்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னாலும் அந்த கம்பெனியை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ எப்போதுமே வந்து ஒரு கம்பெனியில டெப்ட் கம்மியா இருக்கு அப்படின்னா அதனால நமக்கு என்ன பாசிட்டிவான விஷயம்னா கடன் இல்லாத நிறுவனங்கள்ல வட்டி செலவு கம்மியா இருக்கும். ஸோ நமக்கு இப்ப வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் டென்ஷனே இருக்காது. அப்ப அவங்க சம்பாதிக்கிற காசை அடுத்தடுத்து அவங்க அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போவாங்க.
அவங்க பிசினஸை டெவலப் பண்றதை பத்தி கன்சிடர் பண்ணுவாங்க. தொடர்ந்து லாபம் சம்பாதிக்கிறத பத்தியும் கன்சிடர் பண்ணுவாங்க. லாபத்துல பெரிய அமௌண்ட் வட்டிக்கு போகாது. இதெல்லாம் நமக்கு ஒரு பாசிட்டிவான பாயிண்ட். ஸோ எப்போதுமே கடன் இல்லாத நிறுவனத்துல முதலீடு செய்யறதுங்கிறது one of the positive point. நாம தேர்ந்தெடுக்கிற பங்குல வேல்யூவேஷன் நல்லா இருந்து, பிசினஸ் நல்லா இருந்து, தொடர்ந்து அந்த பங்கு கன்சிஸ்டன்டா ஒரு பாசிட்டிவான க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே நல்ல விஷயம்தான். That is all great things. அதே சமயம் அந்த நிறுவனத்துக்கு கடன் இல்லை அப்படின்னா அது வேல்யூ ஆடடான விஷயமா இருக்கும். ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட டெப்ட் ஃப்ரீ ஸ்டாக்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்க ஸ்கிரீனர் ஆப் போங்க, ஸ்கிரீன்ஸ் போங்க, கிரியேட் நியூ ஸ்கிரீன் கொடுத்துக்கோங்க. இங்க நீங்க தேர்ந்தெடுக்கிற மத்த எல்லா பாயிண்டோட சேர்த்து உங்களுடைய ஸ்டாக்குக்கு டெப்ட் வந்து பிலோ 100 crore இருக்கா அப்படிங்கறத இந்த மாதிரி நீங்க செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்துல டெப்ட் வந்து 100க்கும் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க இந்த ஆரோ டெப்ட் இந்த ஆரோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா 100 கோடிக்கும் கம்மியா இருக்கிற பங்குகள் எல்லாமே, கடன் கம்மியா இருக்கிற பங்குகள் எல்லாமே இருக்கும். இதுல நல்ல மார்க்கெட் கேபிட்டல், நல்ல வேல்யூவேஷன், நல்ல பிசினஸ் growth, நல்ல பினான்சியல் ஸ்ட்ரென்த், இது எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து அது கூடவே வேல்யூ ஆடடா நீங்க செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம TAMIL TRADERS ZONE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்ல அவசியமா ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸோட அடுத்தடுத்த பதிவுகளை சந்திக்கும் வரை thank you so much for வாட்சிங் this video. Have a fantastic day to everyone.